வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மீ போ மா LCM காண்க. ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு கமா மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது TNPSC யில் கேட்டிருக்கான். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு அந்த நம்பர்ஸை எழுதிக்கங்க. ரெண்டு, நான் அந்த இன்ட்டுலாம் போல் நம்பர் மட்டும் எழுதிக்கிறேன். ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. அதுக்கப்புறம் கமா கொடுத்துட்டான். கமா கொடுத்துட்டு மறுபடியும் மூணு அஞ்சு ஏழு பதினொன்று இதான் கொடுத்துருக்கான். கரெக்டுங்களா? நான் அந்தந்த நம்பருக்கு நேராக எழுதிக்கிட்டேன், வேற ஒன்றும் பண்ணல. நெக்ஸ்ட் இப்போ என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா LCM கேட்டிருக்கான். எல்சிஎம்னா இருக்கிற இப்போ ரெண்டு வரிசை இருக்கு இல்லையா, இது மொதல் வரிசை, இது ரெண்டாவது வரிசை. ரெண்டு வரிசைலையும் எத்தனை நம்பர் ரிப்பீட் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு முறை எழுதிக்கங்க, அவ்வளோதான். இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒன் டைம் எழுதிக்கணும். புரியலையே? இப்போ ரெண்டு இருக்கா, ஒரே முறை தான் ரெண்டு இருக்கு, அந்த ஒரு ரெண்டு எழுதிக்கங்க. மூணு ரெண்டு முறை இருக்குது, இருந்தாலும் ஒரு முறை எழுதிங்க, அவ்வளோதான். அப்புறம் அஞ்சு ரெண்டு முறை இருக்கு, ஒரு முறை எழுதிக்கங்க. ஏழு ரெண்டு முறை இருக்கு, ஒரு முறை எழுதிங்க. பதினொன்று வந்து பார்த்தா ஒரே முறை தான் இருக்கு, பரவாயில்ல, ஒரு முறை எழுதிக்கங்க. இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒன் டைம்ஸ் எழுதிக்கணும். அப்போ ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு பதினொன்று ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சூப்பர். இதே கேள்வியில எல் இப்போ LCM கேட்டாங்க இல்லையா, HCF கேட்டா நான் அடுத்த கேள்வியும் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது கேள்வி மீ போவா HCF காண்க. இதே நம்பர் தான், ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு கமா மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு பதினொன்று. இதுக்கு HCF கேட்டிருக்கான். எல்சிஎம்னா என்ன சொன்னேன்? இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒரு முறை எழுதிக்கங்க, அது எத்தனை முறை ரிப்பீட் ஆனாலும் பரவாயில்ல, ஒன் டைம் எழுதிக்கங்க அப்படின்னு சொன்னேன். இது LCM. ஹெச்சிஎஃப்னா காமனா இப்போ எத்தனை வரிசை இருக்கு? ரெண்டு வரிசை இருக்கு, கரெக்டா? இது மொத வரிசை, இது ரெண்டாவது வரிசை. இந்த ரெண்டு வரிசையிலையும் ஒரு ஏதாவது ஒரு எண் காமனா இருந்தா மட்டும்தான் ஹெச்சிஎஃப்ஆ வெளியே வரும், எல்லாம் வராது. எப்படி? இங்க பாருங்களேன், ரெண்டு முதல்ல இருக்கு, கீழே இல்லை. ரெண்டு, இப்ப ரெண்டு வரிசையிலையும் ரெண்டு இருந்தாதான் ரெண்டு வெளியே வரும், இல்லைன்னா வராது. ஓகேவா? மூணு ரெண்டு இடத்துலையுமே இருக்கு, அப்ப மூணு வெளியே வரும். அஞ்சு ரெண்டு இடத்துலையுமே இருக்கு, அஞ்சு வெளியே வரும். ஏழு ரெண்டு இடத்துலையுமே இருக்கு, ஏழு வெளியே வரும். பதினொன்னு ஒரு இடத்துல தான், கீழே ரெண்டாவது வரிசையில் இருக்கு, மொதல் வரிசையில இல்லை. அப்படி எத்தனை வருஷம்னா இருக்கட்டும், நாலு வருஷம் கூட இருக்கட்டும், நாலு வருஷத்துலையும் காமனா அந்த நம்பர் இருந்தா மட்டும்தாங்க வெளியே வரும், இல்லைன்னா வெளியே வராது. அப்போ இந்த HCF வந்து மூணு அஞ்சு ஏழு, மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது பவரை பேஸ் பண்ணி LCM HCF டாபிக்ங்க.
இதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். நான் என்ன பண்ணிட்டேன், ஓவராலாக ஒரு பதினாறு கணக்கில் எடுத்துருக்கேன். ஆக்சுவலி எட்டு கணக்கு தான். ஒன்று ஹெச்சிஎஃப்க்கு எட்டு கணக்கு, எல்சிஎம்க்கு எட்டு கணக்கு. சூப்பர். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னு கொடுத்துருப்பேன். இந்த பதினாறு கேள்வி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு முறை டெஸ்ட் எழுதிட்டு கிளாஸ் கவனிச்சா ரொம்ப தெளிவாகவே புரியுங்க. சரிங்களா? நான் அப்படியே ரெண்டு கணக்கு இன்ட்ரோவில் இன்ட்ரோவே நான் ரெண்டு கணக்கு முதல் ரெண்டு கணக்கு நடத்திட்டேன். அடுத்த கணக்கு வந்துடுவோம். அடுத்தது வந்து மூணாவது கணக்கு வந்தாச்சு. மூணாவது கணக்கு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். எம் is equal to ரெண்டின் அடுக்கு அஞ்சு இன்ட்டு மூணு அடுக்கு ஏழு இன்ட்டு அஞ்சு அடுக்கு பத்து மற்றும் என் ஈக்குவல் டு ரெண்டு அடுக்கு ஏழு இன்ட்டு மூணு அடுக்கு எட்டு இன்ட்டு ஏழு அடுக்கு பன்னெண்டு எனில் எம் மற்றும் என் இன் மீ போ வா காண்க. ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. சூப்பர். இது பாருங்க, உங்களுக்கு போன ரெண்டு கணக்கு அவ்வளோவா எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் இந்த கணக்குலேருந்து அப்படியே புரிஞ்சா கூட ரொம்ப ஈஸி, அதை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இப்போது எம்ன்றது வந்து ரெண்டு அடுக்கு அஞ்சு, நான் இன்ட்டுலாம் போடலை, ஜஸ்ட் நம்பர் மட்டும் போட்டுக்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் மூணு அடுக்கு ஏழு அஞ்சு அடுக்கு பத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டின் அடுக்கு ஏழு மூணு அடுக்கு எட்டு, அதுக்கப்புறம் ஏழு ஏழுன்றான் இல்லையா, அஞ்சு கொடுக்கல, ஏழு அடுக்கு பன்னிரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? இங்கே அஞ்சு கொடுக்கல, நான் நம்பருக்கு நம்பர் நேராக எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஓகே. மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எம்மு, கீழே இருக்கிறது என்னு. இதுக்கு ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க. நல்லா கேர்ஃபுல்லாக கவனிங்க, ரொம்ப ஈஸி. அதாவது ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் முதல் நம்பரை வெளியே எடுக்கணும், அதுக்கப்புறம் பவரை வெளியே எடுக்கணும். ரெண்டு டைப் தான். சரி, ரெண்டு அதாவது ரெண்டு ஸ்டெப்பு தான். சாரி, டைப்புன்னு சொல்லிட்டேன். ரெண்டு ஸ்டெப்பு தான். முதல் வந்து நம்பர்ஸ் எடுக்கணும். எப்படி நம்ம போன கணக்கில் நம்பர்ஸ் வெளியே எடுத்தோம், கரெக்டுங்களா? இப்போ ஹெச்சிஎஃப் கேட்குறான். ஹெச்சிஎஃப்னா இங்கே எத்தனை வரிசை இருக்கு? ரெண்டு வரிசை இருக்கு. ரெண்டு வரிசையிலையும் காமனா ஒரு நம்பர் இருந்தா அது வெளியே வரும், இல்லைன்னா வராதுங்க. அப்படி பார்த்தா இங்கேயும் ரெண்டு இருக்கு, இங்கேயும் ரெண்டு இருக்கு, அப்போ ரெண்டு வெளியே வந்துடுது. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கிட்டு மூணு இருக்கு, இங்கேயும் மூணு இருக்கு, அப்போ மூணு வெளியே வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் இங்க அஞ்சு இருக்கு மேலே, கீழே அஞ்சு இல்லை. ஒரு இடத்துல இல்லைன்னா கூட அந்த நம்பர் வெளியே வராது. அடுத்துக்கு அடுத்தது இங்க ஏழு இருக்கு, ஆனா இங்க மேலே வந்து ஏழு இல்லை, ஒரு இடத்துல தான் இருக்கு. அப்போ இந்த ரெண்டு நம்பரும் வெளியே வராது. ஓகேவா? புரியுதா? அது கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ நமக்கு ரெண்டு மூணு வந்துருச்சு. ஓகேவா? அப்போ பவர் கொடுக்கலன்னா ரெண்டு இன்ட்டு மூணு ஆன்சர். ஓகேவா? இப்போ பவர் கொடுத்துட்டோம். பவரை நம்ம செலக்ட் பண்ணணும். நிறைய பேர் பவர் செலக்ட் பண்ணுறது தப்பு பண்ணுறோம். ஏன்னா எல்சிஎம்க்கு ஹெச்சிஎஃப் குழப்பம் வரும். இங்கே ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க.
சரிங்களா? ஹெச்னா அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா ஷார்ட்கட் ஞாபகம் இருக்கும். ஹெச்னா ஹை, லோ பவர் எடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு ஆப்போசிட். புரியுதா பாருங்க. ஹெச்சிஎஃப் கேட்டிருக்கான், நம்ம பவரை வெளியே எடுக்கணும். அப்போ ஹெச்னா ஹை, லோ பவரை வெளியே எடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு ஆப்போசிட். ஹெச்னா ஹை ஞாபகம் வச்சுங்க, அதுக்கு ஆப்போசிட் லோ பவர் எடுக்கணும், அவ்வளோதான். ஐயா முடிஞ்சிருச்சு. அப்போ லோ பவர்னா இங்கே பாருங்க, தலைமையிலங்க ரெண்டுன்னு அடுக்கு தலைமையில அஞ்சு இருக்கு, இங்கே ஏழுன்னு இருக்கு. இதுல எது சின்னது? ஏன்னா ஹெச்சிஎஃப், ஹெச்சிஎஃப்னா ஹை, லோ பவர் எடுக்கணும். லோ பவர்னா அஞ்சு சின்னதா ஏழு சின்னதான்னு கேட்டால் அஞ்சு தான். அப்போ அஞ்சு வெளியே வந்துடும். சூப்பர். அடுத்தது இங்க பாருங்க, மூணு அடுக்கு ஏழு, மூணு அடுக்கு எட்டு. ஏழு சின்னதா எட்டு சின்னதான்னு கேட்டால் ஏழு தான் சின்னது. அப்போ ஏழு வெளியே வரும். அப்போ ரெண்டு அடுக்கு அஞ்சு இன்ட்டு மூணு அடுக்கு ஏழு தான் சரியான விடை. இது பாருங்க, ஆப்ஷன் பி தான், சாரி டி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், மெத்தேடே இவ்வளோதான். இது ஃபார்முலாலாம் கிடையாது. தெளிவாக புரியுதுங்களா சொல்றது? இப்போ அடுத்த கணக்கு பார்த்தா இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். நாலாவது கேள்வி, நாலாவது கேள்வி இதே தான். என்ன போன கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் கேட்டான், இதில் ஹெச்சிஎஃப் LCM கேட்டிருக்கான். சரிங்களா? முதல்ல இங்கே பாருங்க, எம்மோட வேல்யூ ரெண்டின் அடுக்கு அஞ்சு, மூணின் அடுக்கு ஏழு, அஞ்சின் அடுக்கு பத்து அப்படின்னு கொடுத்துட்டான். என்னோட வேல்யூ ரெண்டின் அடுக்கு ஏழு, மூணின் அடுக்கு எட்டு, அதுக்கப்புறம் அஞ்சு கொடுக்கல, ஏழின் அடுக்கு பன்னெண்டு. பன்னெண்டு இருங்க, இந்த பன்னெண்டு ஒழுங்காக போட்டுக்கிறேன். ஓகேங்களா? அடா என்னப்பா அது, ஓகே பன்னெண்டு, அது பன்னெண்டுங்க. சரி ஓகே, இதான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்னன்னா LCM கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்னா நான் மொத்த கணக்கு இன்ட்ரோலேயே சொன்னேன். என்ன சொன்னேன்? LCM பொறுத்த வரைக்கும் இங்க மாதிரி நம்பர்ஸ் கேட்டாங்கன்னா ரெண்டு வரிசையிலையும் காமனா இரு, அதாவது ரெண்டு வரிசையிலையும் காமனா எத்தனை நம்பர் இருந்தாலும் சரி, காமனா இல்லைனாலும் சரி, ஒரு முறை எழுதிக்கணும். அதான் LCM. ஓகேங்களா? இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒன் டைம் எழுதிக்கணும். ஓகேவா? அப்போ இதில் பாருங்க, நான் இப்போ LCM நம்பர்ஸ் எடுக்க போறேன். அப்போ ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு முறை இருக்கு, ஒரு முறை வெளியே எடுத்துக்கிறேன். மூணு ரெண்டு முறை இருக்கு, ஒரு முறை எடுத்துக்கிறேன். அஞ்சு ஒரு முறை தான் இருக்கு, அதுவும் வெளியே வந்துடும். ஏழு ஒரு முறை தான் இருக்கு, அதுவும் வெளியே வந்துடும். அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பவர் இல்லைன்னா இதான் ஆன்சர், ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு. ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? சூப்பர். இப்போ பவர் கொடுத்துருக்கான், இங்க பாருங்க, குழப்பிக்காதீங்க. இப்போ LCM கேட்டிருக்கான். இந்த எல்லுன்னா லோ பவர் ஐயா எடுக்கணும், அவ்வளோதாங்க. ஸோ இதை டக்குன்னு ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? அதாவது ஹெச்சிஎஃப்னா ஹெச்னா ஹை, லோ பவர் எடுக்கணும். எல்சிஎம்னா எல்னா லோ, ஹை பவர் எடுக்கணும், அவ்வளோதான். ஜஸ்ட் ஆப்போசிட். சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க ரெண்டு அடுக்கு அஞ்சு, இங்க ரெண்டு அடுக்கு ஏழு இருக்குது. எது பெருசு? ஏழு, அதுதான் வெளியே வரும், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இங்க மூணு அடுக்கு ஏழு, மூணு அடுக்கு எட்டுன்னு இருக்கு. எது பெருசு? எட்டு, அதுதான் வெளியே வரும். அடடா. அடுத்தது இப்போ அஞ்சு ஒன்னே ஒன்று தான் இருக்கு. அப்போ அதுக்கு பவர்ல என்ன இருக்கோ அது வெளியே வந்துடும். ஒன்னே ஒன்று இருந்தால் கம்பேரிசனே இல்லை, அப்படியே வெளியே வந்துடும். அடுத்தது ஏழு அடுக்கு பன்னெண்டுன்னு இருக்கு, அதுவும் அப்படியே வெளியே வந்துடும். அப்படி பார்த்தா ரெண்டு அடுக்கு ஏழு, மூணு அடுக்கு எட்டு, அஞ்சு அடுக்கு பத்து, ஏழு அடுக்கு பன்னிரெண்டு தான் சரியான விடை. இங்க பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கு. சரிங்களா? சிம்பிள், தெளிவா புரியுதுங்களா? நாலு கணக்குனாலும் அவ்வளோதான், LCM HCF முடிச்ச மாதிரியே சொல்லிக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்த கணக்குங்க. அடுத்த கணக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? நான் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து இன்னும் கவனி கவனிக்க உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அஞ்சாவது கணக்கு ஹோம்ஒர்க்குங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இதில் ரெண்டு மெத்தடும் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட்டு LCM கேட்டிருக்காங்க. ரெண்டு அடுக்கு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு அடுக்கு ரெண்டு இன்ட்டு ஏழு, இது ஒரு வரிசை. ரெண்டாவதா ரெண்டு அடுக்கு நாலு இன்ட்டு மூணு அடுக்கு ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு அடுக்கு ரெண்டு இன்ட்டு பதினொன்று, இது ரெண்டாவது வரிசை. மூணாவது வரிசையும் கொடுத்துருக்கான். ரெண்டு இன்ட்டு மூணு அடுக்கு ரெண்டு இன்ட்டு அஞ்சு அடுக்கு நாலு, இவற்றின் LCM காண்க அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. நான் கூடவே என்ன பண்ணியிருக்கேன், இதே நம்பருக்கு ஹெச்சிஎஃப்பும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கேன். சரிங்களா? நான் வந்து மெத்தேடு சொல்லிடுறேன், நீங்களே போட்டுங்க, நான் வாயிலே சொல்லிடுறேன். இப்போ இது மொதல் வரிசை, ரெண்டாவது வரிசை, மூணாவது வரிசை. இப்போ இங்கே என்ன கேட்டிருக்கேன், LCM. எல்சிஎம்னா இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒன் டைம் எழுதிக்கணும். அப்போ ரெண்டு ஒரு ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்றுன்னு எல்லாத்தையும் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒரு டைம் எழுதிக்கணும். நெக்ஸ்ட் LCM கேட்டிருக்கான். எல்லுன்னா லோ, ஹை பவரை வெளியே எடுக்கணும், அவ்வளோதாங்க. புரியுதா? நீங்கள் இந்த மூணு வருஷம் போட்டு இதை எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏவா பியா சியா டியான்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆப்ஷன் ஏவில் வந்து ரெண்டு அடுக்கு நாலு இன்ட்டு மூணு அடுக்கு மூணு இன்ட்டு அஞ்சு அடுக்கு நாலு அப்படின்னு இருக்கு. பியில் ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பதினொன்று அப்படின்னு இருக்கு. சியில் ரெண்டு அடுக்கு நாலு இன்ட்டு மூணு அடுக்கு மூணு இன்ட்டு அஞ்சு அடுக்கு நாலு இன்ட்டு ஏழு அடுக்கு ரெண்டு இன்ட்டு பதினொன்று அப்படின்னு இருக்கு. நெக்ஸ்ட்டு டியில் வந்து ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு இருக்கு. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. இதே கணக்குக்கு நான் வந்து கூடவே ஹெச்சிஎஃப்பும் கேட்டிருக்கேன். இது எக்ஸாம்ல கேட்கல, நம்மளா கிரியேட் பண்ணிக்கிட்டோம். இதுல அதே மாதிரி தான் நீங்க என்ன பண்ணுங்க, மூணு வருஷத்துல நம்பர்ஸை போட்டுருங்க. போட்டுட்டு காமனா இருக்கிற நம்பர்ஸ் தான் வெளியே இருக்கணும். மூணுத்துலேயுமே இப்போ ரெண்டு காமனா இருந்தால் ரெண்டு வெளியே வரும், மூணுத்துலேயுமே மூணு காமனா இருந்தால் மூணு வெளியே வரும். ஏதாவது ஒண்ணுல ஒரு நம்பர் மிஸ் ஆனா கூட, இப்போ மூணுன்றது மொதல் வரிசையிலையும் லாஸ்ட் வரிசையிலையும் இருக்கு, நடுவில் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, அது வெளியே வராது. மூணு எத்தனை வருஷம் இருந்தாலும் அத்தனை வருஷத்துலையும் அந்த நம்பர் இருந்தால் தான் வெளியே வரும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ஸ்டெப் டூ வந்து பவரை வெளியே எடுக்கணும். பவரை எடுக்கணும்னா HCF கேட்டிருக்காங்க. ஹெச்னா ஹை லோ பவர் வெளியே எடுக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ அந்த லோ பவர் எடுத்துட்டீங்கன்னா ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆப்ஷன் ஏ வந்து இதே தான், இங்கே மேலே கொடுத்த ஆப்ஷனே தான் இதுக்கும். இதில் என்ன ஆன்சர் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. புரியலன்னா புரியலன்னு சொல்லுங்க, நான் தனியாகவே எடுக்கிறேன், புரிஞ்சா போடுங்க. சரிங்களா? அடுத்ததுங்க, அடுத்தது ஏழாவது கணக்கு. பி நடுக்கு அஞ்சு கமா பி நடுக்கு பதினொன்று கமா பி நடுக்கு ஒன்பது இன் மீ போ மா LCM காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ பாருங்களேன், இதுக்கு முன்னாடி இங்கே நிறைய நம்பர்ஸ் ரெண்டு மூணு அஞ்சு ஏழுலாம் இருந்துச்சு. இதில் வெறும் பி மட்டும் கொடுத்துருக்கான். கம்மா கொடுத்துட்டா இல்லையா? பி நடுக்கு அஞ்சு, அதுக்கடுத்தது கீழே எழுதிங்க பி நடுக்கு பதினொன்று, பி நடுக்கு ஒன்பது. சரிங்களா? ஓகே, இப்போ இதே கொஸ்டின் தான் இங்கே பாருங்க, நான் ரெண்டுத்தையும் ஒரே இதில் சொல்லிடுறேன். இது நைன்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்கான். பி நடுக்கு அஞ்சு, பி நடுக்கு பதினொன்று, பி நடுக்கு ஒன்பது LCM மீ போ வானா நமக்கு HCF கேட்டிருக்காங்க. இது HCF, இது LCM. சரிங்களா? ரெண்டும் நான் கண்டுபிடிக்க போறேன். புரியுதா சொல்றது? குழப்பல. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் LCM கண்டுபிடிச்சிக்கலாம். எல்சிஎம்முக்கு முதல்ல இப்போ நம்பர் தான் இருக்கணும்னு இல்லைங்க, எழுத்து இருந்தாலும் சேம் கான்செப்ட் தான். இப்போ ரெண்டுன்னா நம்ம என்ன பண்ணுவோங்க பாருங்க, இதுல இங்க இந்த நம்ம இந்த சம் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா LCM கண்டுபிடிக்கணும்னா இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒரு முறை எழுதிக்கணும், அப்படிதானே? அப்போ இதுல எழுத்துக்கள் எடுத்தாலும் இருக்கிற எழுத்து எல்லாத்தையும் ஒரு முறை எழுதிக்கணும். ஆக்சுவலி இதுல பி மட்டும்தான் இருக்கு, அப்போ பி அப்படியே வெளியே வந்துடும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இப்போ பவர் தான் முக்கியம். இங்க என்ன கேட்டிருக்கான்? LCM. எல்லுன்னா லோ, ஹை பவரை வெளியே எடுக்கணும். ஹை பவர்னா இங்க பாருங்க, பி நடுக்கு அஞ்சு, பி நடுக்கு பதினொன்று, பி நடுக்கு ஒன்பது. அப்ப அஞ்சு பதினொன்று ஒன்பது எது பெருசு? பதினொன்று தான் பெருசு. அப்ப பி நடுக்கு பதினொன்று வெளியே வரும். அப்ப பி நடுக்கு பதினொன்று ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளவுதான். அடடே சூப்பர்ப்பா. அப்ப இதே கணக்கு தான். இதே கணக்குல இங்க பாருங்க, இதே கணக்குல HCF தான் ஸ்கூல் புக்ல இருக்கு. மேபி இது கூட கேட்கலாம். சரிங்களா? இப்போ HCF கேட்கறான். ஹெச்சிஎஃப்னா இப்போ பின்றது மூணு வரிசையிலையும் பி இருக்குது, அப்போ பி வெளியே வரும். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ HCF நான் கண்டுபிடிக்கிறேன். ஹெச்னா ஹை, லோ பவரை வெளியே எடுக்கணும். லோ பவர்னா அஞ்சு பதினொன்று ஒன்பது, அஞ்சு தான் சின்ன நம்பரு, அப்போ அஞ்சு வெளியே வரும். அப்போ எல்சிஎம்னா பி நடுக்கு பதினொன்னுங்க. புரியுதா? அதே ஹெச்சிஎஃப்னா பி நடுக்கு அஞ்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கான்செப்ட். தெளிவா புரியுதுங்களா? சூப்பர். உடனே கேட்கலாம், ஆ இதெல்லாம் ஒரு கேள்வியா, இதெல்லாம் கேட்டுருவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோ உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல கேட்டிருக்கான். சூப்பரு. இங்க பாருங்க, நாலின் அடுக்கு அஞ்சு, நாலின் அடுக்கு மைனஸ் எண்பத்தி ஒன்று, நாலு அடுக்கு பன்னிரெண்டு, அதுக்கப்புறம் நாலு அடுக்கு ஏழு, நாலு அடுக்கு ஏழு. சரிங்களா? இதான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுல H C F கேட்டிருக்கான். ஹெச்சிசிஎஃப்னா நான் அது ஹோம்ஒர்க் தான், இருந்தாலும் நான் ஓவராலாக சொல்கிறேன். இப்போ நாலு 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 எல்லாத்துலேயுமே காமனாக நாலு இருக்கிறதால நாலு வெளியே வந்துடும். ஓகே, அது பிரச்சனை இல்லை. H C F கேட்குறான். ஹெச்னா ஹை, லோ பவர் வெளியே எடுக்கணும். லோ பவர்னா அஞ்சு சின்னதா, மைனஸ் எண்பத்தி ஒன்று சின்னதா, பன்னெண்டு சின்னதா, ஏழு சின்னதா? எது? அதாவது மைனஸ்ல எவ்வளோ தூரம் பெரிய நம்பர் இருந்தாலும் அதான் சின்னது. கரெக்டாக? ஏன்னா ரிவேர்ஸ்ல போகுது. அப்படின்னா மைனஸ் எண்பத்தி ஒன்று தான் சின்னது. கரெக்டு தானே? அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு போச்சு. இதுக்கு என்னத்துக்கு பேப்பர் பேனு சொல்லுங்க. இது உண்மையாக கேட்டிருப்பா, நீங்கள் ஒன்றா போய் பாருங்க. ஆக்சுவலி இது ஹோம்ஒர்க் தான், இருந்தாலும் நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இதுக்கு L C M கண்டுபிடிங்க. எல்சிஎம்னா இப்போ நாலு காமனாக இருக்கு எழுதிப்பீங்க. எல்லுன்னா என்னன்னு சொல்லியிருப்பேன், நீங்களே சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ ஏ நாலு நடுக்கு மைனஸ் எண்பத்தொன்று, பி நாலு நடுக்கு ஏழு, சி நாலு நடுக்கு பன்னெண்டு, டி நாலு நடுக்கு மைனஸ் ரெண்டு. சூப்பர் சொல்லிட்டீங்களா? சூப்பர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்னங்க இது இம்புட்டு ஈஸியாக இருக்குது. அடுத்தது பதினோராவது கேள்வி. இந்த பதினோராவது கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓல கேட்டிருக்காங்க. என்னன்னா ஏ நடுக்கு மூணு, பி நடுக்கு நாலு, நெக்ஸ்ட்டு ஏழு நடுக்கு ஏழு தான். சரிங்களா? எதுவுமே கொடுக்கலாம், தலைமையில ஒன்று இருக்குன்னு அர்த்தம். பி நடுக்கு அஞ்சு. ஓகேங்களா? அடுத்தது ஏ நடுக்கு ரெண்டு, பி நடுக்கு என்ன இருக்குது? ஏழு. சரிங்களா? ஓகே, இப்போ இது எழுத்துல கொடுத்துருக்கான். நம்பர்ல கொடுத்தாலும் சரி எழுத்துல கொடுத்தாலும் சரி சேம் கான்செப்ட் தான். இதுல H C F கேட்டிருக்கான். ஹெச்னா இப்போ மூணு வரிசை இருக்கு, மூணு வரிசையிலையும் காமனா அந்த நம்பரோ எழுத்தோ இருக்கும். இப்போ வந்து பார்த்தா இங்க ஏ ஏன்னு இருக்குது, ஓகே, ஏ பி ஏ பின்னு இருக்குது. அப்போ நம்ம எழுத்து காமனா இருக்கணும். மூணுத்துலையுமே ஏ இருக்கா, அப்போ ஏ வெளியே வரும். மூணுத்துலையுமே பி இருக்கா, பி வெளியே வரும். ஓகேங்களா? ஓகே, இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ பவர் இல்லைன்னா ஏபி தான் ஆன்சர். ஓகேவா? H C F. But power இருந்தா நம்மளுக்கு என்ன கேட்டிருக்கான்? H C F. ஹெச்னா ஹை, லோ பவர் வெளியே எடுக்கணும். லோ பவர்னா இங்க பாருங்க ஏ நடுக்கு மூணு, இங்க எதுவுமே இல்லை, இங்க ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இங்க ரெண்டு, எது சின்னது? இதுதான் ஏ ஏ நடுக்கு ஒன்று, அப்போ ஏ அப்படியே இருக்கும். ஓகேவா? புரியுதுங்களா? அடுத்தது இப்போ பி பாருங்க, பி நடுக்கு நாலு அஞ்சு ஏழு, எது சின்னது? நாலு தான். அப்போ பி நடுக்கு நாலு, அப்போ ஏ பி நடுக்கு நாலு தான் H C F. அப்படி பார்த்தா ஆப்ஷன் டி தான் சரியான விடை. எல்லாமே பாருங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். சரிங்களா? ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணியே நம்ம நவுத்திட்டு வரோம், புரியும் அப்படின்னு நம்புறேன். அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்களேன், L C M கேட்டிருக்காங்க. எல்சிஎம்னா இப்போ இதுலயே நம்ம போடலாமா? இதே தான், இதுலயே நம்ம L C M நான் கேட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ எல்சிஎம்னா என்ன கான்செப்ட்?
மூணு வரிசையிலையும் காமனாலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல இருந்தாலும் இருக்கிற எழுத்து எல்லாத்தையும் ஒரு முறை எழுதிக்கணும், அப்படிதானே? ஆமாம். ஆனால் இதில் ஏபி மட்டும்தான் இருக்குது. அப்போ நான் ஏவும் பியும் எழுதிக்கிட்டேன். இப்போ நான் LCM கண்டுபிடிக்கிறேன், ஏபி எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பவர் தான் முக்கியம். பவரில் என்னன்னா எல்லுன்னா லோங்க, அப்போ ஐ பவர் எடுக்கணும். ஐ பவர்னா இங்கே மூணுன்னு இருக்குது, இங்கே ஒன்றுன்னு இருக்குது, இங்கே ரெண்டுன்னு இருக்குது. எது? மூணு தான் பெரிய நம்பர், அப்போ மூணு இங்கே வந்துடும். சூப்பர். இப்போ பியில் பார்த்தா நாலு அஞ்சு ஏழுன்னு பவரில் இருக்குது. இதில் எது பெருசு? ஏழு தான். சரிங்களா? அப்போ ஏழு வெளியே வரும். எல்லுன்னா லோ, ஹை பவர் செலக்ட் பண்ணும். அப்போ ஏ நடுக்கு மூணு, பி நடுக்கு ஏழு, ஏ நடுக்கு மூணு, பி நடுக்கு ஏழு, அவ்வளோதான் ஆன்சர். ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிருச்சு. அடுத்தது பதிமூணாவது கேள்விக்கு வந்துருவோம். பதிமூணாவது கேள்வி ஒன்ப இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஏ பவர் எம் பிளஸ் ஒன்று comma a power m plus ரெண்டு comma a power m plus மூணின் மீ பெரு பொது வகுத்தி, மீ பெரு பொது வகுத்தி, பொது வகுத்தி பெரு அதெல்லாம் வந்தா HCF. உங்களுக்கு டவுட்டா இருந்தா தலை மேல இங்கிலீஷ்ல இருக்கும், அதில் ஹெச்சிஎஃப்னு இருக்கும். சரிங்களா? சரிப்பா, இதுக்கு HCF கண்டுபிடிக்கணும். ஆமா, இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ பாருங்களேன், ஏ நடுக்கு மூணு பி நடுக்கு நாலுலாம் கொடுத்தீங்க. இல்லை இது மாதிரி நாலு எங்கே இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நடுக்கு எட்டு, நாலு நடுக்கு மைனஸ் எண்பத்தொன்று, நாலு நடுக்கு பன்னெண்டு, நாலு அடுக்கு ஏழுலாம் இருந்துச்சு, போட்டாச்சு. ஆனால் இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக தலைமையில எம் கொடுத்துருக்காங்கன்னா இது எப்படி போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வழக்கமாக போடுற மாதிரி போட்டுக்கலாம். ஜஸ்ட் இதில் எது HCF LCM கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். அப்போ என்னன்னா ஏ பவர் எம் ப்ளஸ்ஸு ஒன்று, next a power m plus ரெண்டு, கரெக்டா? ஏ பவர் எம் ப்ளஸ் மூணு, ஏ பவர் எம் ப்ளஸ்ஸு மூணு, இதான். சரிங்களா? இதான் கொடுத்துருக்கான். இப்போ இதில் எது, இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகிறேன். ஃபஸ்ட்டு இப்போ என்னது என்ன கேட்டிருக்கான்? HCF. ஹெச்சிஎஃப்னா இப்போ மூணு வருஷம் இருக்குன்னா மூணுத்துலேயும் காமனாக அந்த எழுத்து இருக்கணும், இருந்தால் வெளியே வரும். ஏ வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது, அப்போ ஏ வெளியே வந்துடும். சப்போஸ் இந்த இடத்துல உதாரணத்துக்கு இங்கே பி கொடுக்குறான், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். பி நடுக்கு எம் ப்ளஸ் ரெண்டுன்னு இருக்குன்னு வச்சுங்க. டோட்டலாகவே எதுவுமே சேமாக இல்லை, கரெக்டாக? சேமாக இல்லைன்னா ஒன்று ஆன்சர். இந்த மாதிரி இதுலேயே சொல்கிறேன் நான், இன்ட்டு சொல்கிறேன். சரிங்களா? குறிப்பு மாதிரி வச்சுங்க. இந்த இடத்துல வேற எழுத்து இருக்குது, ஓகேவா? அப்படி ஒரு இடத்துலயோ இல்லை எல்லாத்துலேயுமே இங்கே ஏ பி சி அப்படின்னு கீழே இருக்குது அடிமானத்தில். அப்படி இருந்துட்டாவே நீங்கள் எந்த ஸ்டெப்புமே கிடையாது, ஒன்று ஆன்சர், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இப்போ இதை பார்த்துக்கலாம். இப்போ ஏ வந்து காமனாக இருக்குது, ஏ வெளியே வந்துருச்சு. இப்போ எம் ப்ளஸ் ஒன்று, எம் ப்ளஸ் ரெண்டு, எம் ப்ளஸ் மூணு. இப்போ நமக்கு ஹெச்சிஎஃப்னா ஹெச்னா ஹை லோ பவர் எடுக்கணும். இதில் எது சின்னதுன்னா தெரியலையே, எம்மோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு குழப்பம் வந்தா இந்த எம்மோட வேல்யூ ஒன்றுன்னு வச்சுங்க. ஒன்றுன்னு வச்சுக்கிட்டா இந்த ஒன்றுன்னு ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டுன்னு வரும், ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு வரும், ஒன்று ப்ளஸ் மூணு நாலுன்னு வரும். அப்போ ஏ பவர் ரெண்டு, ஏ பவர் மூணு, ஏ பவர் நாலு, அவ்வளோதான். இப்போ எது சின்னது?
ரெண்டு தான் சின்னது. கரெக்டாக? ஏ பவர் ரெண்டு. அப்போ ஏ பவர் ரெண்டுன்னா ஏ பவர் எம் பிளஸ் ஒன்று. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? அப்போ ஏ எங்க பாருங்க, ஆப்ஷன் சியில் ஏ பவர் எம் பிளஸ் ஒன்று, அவ்வளோதான். இந்த மாதிரி த பவரில் எழுத்துக்கள் கொடுத்து வச்சிருந்தாங்கன்னா எம் இருக்குது, என் இருக்குது, எஸ் இருக்குன்னா ஒன்றுன்னு போடுங்க. ஒன்றுன்னு போட்டால் உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடச்சிரும். அப்போ எது பெருசு சின்னதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இதே கணக்கு தாங்க, இதே கணக்கு தான் கீழே கொடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கோம். பாருங்க, ரெண்டு எக்ஸாம்பிள் கேட்டு வச்சிருக்காங்க. இதுல வந்து மீச்சிறு பொது மடங்கு, மீச்சிறு பொது மடங்குனா LCM. அப்போ LCM இதிலே கண்டுபிடிக்கலாமா? இங்கே எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏ வெளியே வந்துடும், கரெக்டா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா LCM பொறுத்த வரைக்கும் இருக்கிற எழுத்து எல்லாத்தையும் ஒரு முறை எழுதிக்கணும். ஏ தான் இருக்குது, எழுதிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ இதில் பாருங்க, எம் பிளஸ் ஒன்று, எம் பிளஸ் ரெண்டு, எம் பிளஸ் மூணு. நான் என்ன பண்ணிட்டேன், எம்மோட வேல்யூ ஒன்றுன்னு வச்சுக்கிறேன், அசியூம் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டா இங்கே ரெண்டு மூணு நாலு, அதாவது ஏ பவர் ரெண்டு, ஏ பவர் மூணு, ஏ பவர் நாலுன்னு வரும். இப்போ LCM வேணும். எல்சிஎம்னா எல்லுன்னா லோ, ஹை பவர் எடுக்கணும். ஹை பவர்னா பவர் நாலு தான் பெருசு. அப்போது ஏ பவர் எம் பிளஸ் மூணு தான் answer. A power M plus மூணு. இங்கே பாருங்க, பர்ஃபெக்டாக வந்திருக்கு LCM. தெளிவாக புரியுதா? ரெண்டுத்தையும் ஒப்பிட்டே சொல்லியிருக்கேன், தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அடுத்ததா ஃபைனல் கேள்வி. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இந்த மாதிரி முன்னாடி எழுத்துலாம் கொடுத்தானா கண்டுக்காதீங்க. இதில் என்னன்னா A power K comma A power K plus மூணு மற்றும் ஏ பவர் கே பிளஸ் அஞ்சு இவற்றின் மீசிமா LCM கேட்டிருக்காங்க. அப்போ இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்கே எழுதணும் பாருங்க. இதுக்கு இதோ எழுதிருக்கேன் பார்த்தீங்களா, ஏ பவர் எம் பிளஸ் ஒன்று, ஏ பவர் எம் பிளஸ் ரெண்டு, ஏ பவர் எம் பிளஸ் மூணுன்னு அதே மாதிரி இங்கே எழுதிங்க. இங்கே ஏ பவர் கே கீழே வந்து ஏ பவர் கே பிளஸ் மூணு, கீழே ஏ பவர் கே பிளஸ் அஞ்சு அப்படின்னு எழுதிக்கிட்டு இதில் LCM கண்டுபிடிக்கணும். எல்லுன்னா நம்ம எல்லா எழுத்தும் ஒரு முறை எழுதிக்கணும். அப்போ ஏ வந்துடும். நெக்ஸ்ட்டு பவரை வந்து பெரிய நம்பராக எழுதணும். கேன்னு கொடுத்துருக்காங்க, கேவோட வேல்யூ ஒன்றுன்னு வச்சுங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்ன பாருங்க, எம்மோட வேல்யூ ஒன்றுன்னு வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி கேவோட வேல்யூ ஒன்றுன்னு வச்சுங்க. அப்படி வச்சுக்கிட்டா நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தா ஒரு நம்பர்ஸ் கிடைக்கும். அப்போ அதில் எது பெருசு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? Option A A power K plus ஒன்பது, B A power K, C A power K plus ஆறு, D A power K plus அஞ்சு. சரிங்களா? ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. அடுத்தது இதே கேள்வி தான், இதில் வந்து LCM கேட்டான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கும். HCF கேட்டிருக்கான். ஹெச்சிஎஃப்னா சேம் கான்செப்ட். ஹெச்னா ஹை லோ பவர் எடுக்கணும், அவ்வளோதான். அப்போ கேவோட வேல்யூ ஒன்று ரெண்டு ஒன்றுன்னு வச்சுக்கிட்டா உங்களுக்கு நம்பர்ஸ் கிடச்சிரும். எது வந்து லோ பவர்ன்றது எழுத போறீங்க. இதே ஆப்ஷன் தான். சரிங்களா? பதினாறாவது கேள்விக்கு. ஓகேங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. பதினாறு கேள்வி கிட்ட கிட்டன்னு முடிச்சாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.